Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது மோடி அரசாங்கம் வந்து கடந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி ஒரு அருமையான ஒரு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியது, அறிவிச்சு அதை தொடங்கி வச்சாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சாங்க. அந்த திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா திட்டம், விஸ்வகர்மா திட்டம்னு அதுக்கு பேரு. அதன் மூலமாக ஒரு 18 வகையான சிறு குறு தொழிலாளிகள் இந்த தொழில்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து அந்த இதுல ட்ரைனிங்கும் கொடுத்துருவாங்க. ட்ரைனிங்கை கொடுக்கும் போதே 500 ரூபாய் உதவி பணமும் கொடுத்துருவாங்க. கொடுத்து முடிஞ்ச பிறகு 3 லட்சம் ரூபாய் வரை வந்து வட்டி இல்லாத, அதாவது குறைந்த வட்டி 5% வட்டியில வந்து கடன் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து எந்த விதமான பிணையும் கிடையாது. பிணைனா செக்யூரிட்டின்னு கேட்பாங்கல்ல, நீங்க வந்து லோன் கேட்டோம்னா பேங்க்ல வந்து செக்யூரிட்டி சூரிட்டி கொடுங்க அப்படிம்பாங்க. நம்ம அதெல்லாம் வந்து ஏதோ இல்லை ப்ராப்பர்ட்டி அது இதெல்லாம் கொடுக்கணும், கொடுத்தாதான் நமக்கு லோன் தருவாங்க. இது அப்படி எந்த விதமான இதுவும் இல்லாம 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுப்பாங்க. இதை வந்து திருப்பி கட்ட வேண்டிய கால அவகாசம் 30 மாதங்கள். இதுல நீங்க பொறுமையா கட்டிக்கிட்டலாம் போதும். இதுல வந்து இந்த பொற்கொல்லர், இந்த தொழில் பொற்கொல்லர், அப்புறம் வந்து குயவர், அப்புறம் வந்து சிற்ப தொழிலாளி, சிற்பங்கள் செய்யறாங்கல்ல அவங்க, தச்சு தொழில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, தையல் கலைஞர்கள், இது மாதிரியான சின்ன சின்ன தொழில்கள் வந்து சொல்லி கொடுத்து அதன் மூலமாக அவங்களெல்லாம் ஒரு, அதாவது இன்னொரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கவங்களை இவங்களே சுயமா ஒரு தொழிலை செய்து இதுல 4 பேருக்கு அவங்க வேலை கொடுத்து அதன் மூலமாக இவங்களுடைய வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் பெருக்கி இது மற்றவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்களையும் ஒரு தொழிலாளியாக மாற்றி ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கிற வகையில எடுக்கிற ஒரு அருமையான திட்டம். அதாவது நீங்க வந்து 2000 ரூபாய் 3000 ரூபாய் இலவசமா கொடுத்து அதெல்லாம் கொடுக்கறது வந்து அவருக்கு அந்த நேரத்துல அந்த இது கிடைக்கும். இது அப்படி இல்லை, அவங்களையே தொழில் செய்ய வைக்கிறது, அவங்களையே அதுக்கு உள்ளால ஈடுபடுத்துறது, இதுதான் சரியான இதா இருக்கும். ஏழைகளுக்கு இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கீழ்மட்டத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு, சின்ன சின்ன தொழில் செய்யறதுக்கு கூடியவங்களுக்கு இப்படி ஒரு நிதி உதவியை கொடுத்து ஒரு கடன் உதவியை கொடுத்து இதன் மூலமாக அவங்கள வந்து ஒரு தொழில் அதிபராக மாற்ற முடியுது. அதுக்குடைய அடிப்படை இது. தொழில் அதிபர்களாக பெரிய தொழில் அதிபர்களாக மாறுறாங்களோ இல்லையோ, சிறு குறு தொழில் அதிபர்களாக அவங்களால இருக்க முடியும். ஏன்னா அந்த தொழிலுக்கு அவங்க தான் அதிபர். அந்த அடிப்படையில அவங்க வந்து ஒரு முதலாளியா இருக்க முடியும். தொழிலாளியா இருக்கக்கூடிய ஒரு முதலாளியா மாத்தும் போது 4 பேருக்கு வேலை கொடுக்க முடியும், விஸ்தரிக்க முடியும் அந்த தொழிலை. இதன் மூலமாக அவருக்கும் வருவாய் ஈட்ட முடியும், அதிகமான வருவாய் பெற முடியும். இப்படி வந்து ஒரு நல்ல திட்டம். அதாவது சொல்லுவாங்களா, நீங்க இலவசம் கொடுக்கறது வந்து இன்னைக்கு சோறு கொடுத்ததுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு பசியாற்ற முடியும், அவ்வளவுதான். அது கொடுக்க தப்புன்னு நான் சொல்லலை. ஆனா அப்படி இன்னைக்குள்ள பசியை மட்டும் தான் ஆற்ற முடியும். அதுவே அவனுக்கு ஒரு தொழிலை கத்தி கொடுத்தீங்கன்னா, அதில் தொழில் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையும் போது அவன் பையன் வாழ்க்கை எல்லா வாழ்க்கையும் அவங்க 4 பேரும் அவங்க வாழ வைக்க முடியுங்கிறதான் இல்ல. இது கரெக்டான ஒரு முன்னெடுப்பு. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு அருமையான திட்டத்துக்கு மத்திய சிறு குறு நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மூலமாக 13,000 கோடியை ஒதுக்கீடு செய்து 3 மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சாரு. அதை தொடங்கி வச்ச உடனே இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் திராவிடியா முதலமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து ஐயகோ, இது வந்து குல தொழில் அப்படின்னாரு. இதுல என்னங்க குல தொழில் இருக்கு? ஏன்னா தையல் செய்ய தைக்கிறவன் பையன் தையல் தான், அப்படி ஏதோ குல தொழில் எதுவும் இருக்கா? இல்ல எனக்கு புரியல. இன்னைக்கு வந்து பியூட்டி பார்லர்னு வச்சிருக்கிறது யாரு வச்சிருக்காங்க? பிராமண முதற்கொண்டு வச்சிருக்காங்க. நீங்க அந்த தொழில் யாரு பண்ணிட்டு இருக்கதா சொல்லிட்டு இருக்கீங்க? அதுக்கு எதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பொற்கொல்லர் தான் வந்து நகைக்கடை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? செட்டியாரு, அவரு, இவரு, கவுண்டரு, பிராமணன், வர முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாரும் தான் வச்சிருக்காங்க நகைக்கடை. உடனே அது வந்து கொலை தொழில்னு சொல்லுவீங்களா? திருத்தவே முடியாது இவங்களெல்லாம் சொல்லி அப்பவே ஆரம்பிச்சாங்க இவங்களுடைய இதை பண்ணாங்க. இது வந்து மத்திய அரசு நேரடியாக பணத்தை கடன் உதவி கொடுத்து அவங்களெல்லாம் வாழ வைக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அவங்களெல்லாம் நாசமா போறதுக்கு இவங்க வந்து அப்பவே கொம்பு சீவினாங்க. இருந்தாலும் வேற மாதிரி ஒரு பேக் ஃபயர் ஆகிற மாதிரி இருந்த உடனே நைஸா ஒரு இதை என்ன பண்ணாங்கன்னா, இதனுடைய நோக்கம், அதை வழிகாட்டுதல், இதெல்லாம் பண்றதுக்கு, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்கு நாங்க ஒரு குழு அமைக்கிறோம்னு சொல்லி ஒரு 4 அதிகாரிகள் அதுக்கு நியமனம் செய்து செப்டம்பர் மாசமே இதையும் போட்டு அதோட கதம் முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழு என்ன பண்ணிச்சுது, எத்தனை நட்டை கலத்துச்சு, எத்தனை போல்ட்டை டைட் பண்ணிச்சு, எதுவுமே தெரியாது. எந்த அறிக்கையும் தாக்கல் பண்ணல. அதாவது மொத்தத்துல என்ன அப்படின்னா, விஸ்வகர்மாங்கிற அந்த அருமையான விஸ்வகர்மாங்கிற அந்த திட்டத்தை தமிழக அரசு முடக்கி வச்சிருக்கு. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இவங்களும் யாருக்கும் நல்லது செய்ய மாட்டாங்க, வாழ வைக்க மாட்டாங்க. 4 தமிழர்களை வாழ்றதுக்கு மோடி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாலும் அதுல மண்ணை வாரி போட்டுருவாங்கிறதுக்கு ஆக சிறந்த உதாரணம் வந்து விஸ்வகர்மா திட்டம். இது வந்து உங்க குலத்துக்கே நல்லது கிடையாது. முதலமைச்சரை தான் சொல்றேன், உங்க வம்சத்துக்கே இது நல்லது கிடையாது. ஏதாவது நல்லது செய்யறதை விட வேண்டியதானே. உங்களுக்கு இதுல என்ன பிரச்சனை வந்து போச்சு? 4 பேர் அதுல இஷ்டம் இல்லைன்னா இது குலத்தொழில்னு உங்க பாசையில எடுத்துக்கூடிய ஏதாவது திராவிடியா மகன்கள் 4 பேர் வந்து இல்ல இல்ல இது குலத்தொழில்னா இல்ல லோன் வாங்க வேண்டாம், நீங்க அதை தொழில் செய்ய வேண்டாம், குடிச்சிட்டு நாசமா போங்க, எவன் கேட்க போறான்? என்ன கர்மம் பிடிச்ச கவர்மெண்ட்னே தெரியல. இந்த மாதிரியா பண்ணுவாங்க. ஒரு கவர்மெண்ட் மத்திய அரசு கொடுக்குது, அவங்க காசை கொடுக்குறாங்க, திட்டத்தை அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அவங்க செயல்படுத்துறாங்க, பயன்படக்கூடியவங்க பயன்பட்டு போட்டுமா. நீங்க யாரு குறுக்க வந்து நின்னுட்டதை கெடுக்கிறது? இந்தி படிச்சாலும் இதுதான் கதை. எவனா 4 பேர் பொழைச்சிட்டு போட்டு வாழ்க்கையில முன்னேறட்டுன்னு கொண்டு வந்து அந்த பிதாமகர் மோடி கொண்டு வந்தாலும் அதுலயும் இதுதான். யாராவது வீடு கட்டு, மோடி ஸ்கீம்ல வீடு கட்டணும், அதுக்கு உள்ள புகுந்து கமிஷன் வாங்கிட்டு கிடக்கு ஊர்ல. இந்த வேலையெல்லாம் திமுக காரங்க நல்லா செய்துட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா வந்துருவீங்க நீங்க. நன்றி, வணக்கம்.